Hi friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக இங்கே நிற்கிறோம்னா பாபு ரோட்டில் நிற்கிறோம். பாபு ரோட்டில் ஒரு 1200 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு அழகான வீடு பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். எனக்கு பின்னாடி உள்ள வீடு தான். இந்த பாபு ரோடுங்கிறது ரொம்ப ரஷ்ஷான ஏரியா, கமர்ஷியல் பிளேஸ் இது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சாரதாஸ்லாம் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. அந்த வீட்டை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்கள் சொத்துக்களை எங்களோட Trichy property மூலமாக விற்பனை செய்வதற்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்கள் எப்போ கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா பாபு ரோட்டில் நிற்கிறோம். பாபு ரோட்டில் ஒரு 1200 சதுரடி இடத்துல இந்த ஒரு 7 சதுரத்தில் வீடு போட்டிருக்காங்க. இதுக்கு பின்னாடி ஒரு ஓட்டு வீடு இருக்குது. இது புது வீடு, இப்போ ரீசெண்டாக கட்டின வீடு. இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம். இது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. உள்ள நுழையில ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. வீடு தரையிலேருந்து ஒரு 3-4 அடி 5 அடி ஹைட் இருக்கும். இது ஃபுல்லாக பியூர் தேக்கு. வீட்டுக்குள்ளே போகிறோம். இது சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு. வீடு நல்லா தெளிவாக இருக்குது. கீழே மட்டும்தான் இந்த வீடு, மாடியில் கிடையாது. மாடி கைப்பிடி செவராக இருக்கும். இது கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்கு. இது பூஜை ரூமு. இது ஒரு பெட்ரூமு. இது லெட்ரின் தனியாக, பாத்ரூம் தனியாக வச்சுருக்காங்க. நம்ம கிச்சன் ஏரியா பார்க்குறோம். இது ரெண்டு போர்ஷனாக இருக்குது. இந்த சைடில் வந்து ஒரு ஓட்டு வீடு ஒன்று பின்னாடி இருக்குது. நம்ம அதையும் அவுட்லுக் பார்த்துருவோம். அதுக்கு பார்த்தா தனியாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்து பிராண்ட் நியூ வீடு இதுதான். இது பின்னாடி ஒரு ஓட்டு வீடு. இது ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இது காவிரி வாட்டர், போர் வாட்டர் எல்லாமே இருக்குது. இப்போ இந்த வீட்டுடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். ரெண்டு EB connection இருக்குது. இது வெளியே ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று இருக்குது. மொட்டை மாடியில் நிற்கிறோம். வீட்டுக்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு புங்க மரம் ஒன்று, வேப்ப மரம் ஒன்று இருக்குது. நல்ல நிழல் இருக்கும். ஏரியா நீட்டாக இருக்கும். ஏரியா
இந்த இடம் வந்து ரொம்ப பிரைம் லொக்கேஷன். காரணம் எல்லா வசதிகளுமே இங்கே இருக்கும். ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம், மார்க்கெட் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். பக்கத்துலேயே ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே சத்திரம் இருக்குது, சாரதாஸ் இருக்குது, தைலா இருக்குது, எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு சதுரடி காலி இடமே 8000 10,000 வித்துட்டு இருக்காங்க. இவங்க பில்டிங்கோட புது பில்டிங்கோடய சேர்த்து 8000 ரூபாய்க்கு தரேன்னு சொல்கிறாங்க. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலை வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.